அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இன்று எந்தெந்த நாடக மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்க்கலாம். இன்று பதிவு கால தாமதம் போடுறதுக்கு காரணம் என்னென்னா, மழையின் காரணத்தினால பல கிராமத்தில் நாடகத்தை நிறுத்துறாங்க. இப்போ தெளிவாக ரெண்டு மணி வரைக்கும் டைம் கேட்டு எந்தெந்த மன்றங்கள் எங்கெங்கே தடைப்பட்டதோ அதெல்லாம் மீண்டு வச்சுருக்காங்க. இப்போது எந்தெந்த மன்றங்கள் எங்கெங்கே போகுதுன்னு பார்க்கலாம். இன்று ஆரணி ரூபிணி நாடக மன்றம், நமது ஆரணி ரூபிணி நாடக மன்றம் மன்சூராபாத் வை தேகாபுரம். தேகாபுரத்துலேருந்து எதப்பட்டு வையா போனீங்கன்னா மன்சூராபாத் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம், இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி அடுத்த விழுக்கும் விழுக்கும் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். அதேபோல் புனிதா நாடக மன்றம், நமது புனிதா நாடக மன்றம் தக்கோலம் வை அரக்கோணம், அதாவது தக்கோலம் அரக்கோணத்திலிருந்து சேந்தமங்கலம் வைய வந்தீங்கன்னா தக்கோலத்தில் இன்று புனிதா நாடக மன்றத்தை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நெமிலிருந்து அரக்கோணம் ரூட்டில் தக்கோலத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். சஞ்சய் நாடகமன்றம், செய்யார் சஞ்சய் நாடகமன்றம் சித்திரவாடி, சித்திரவாடி இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா செய்யூர், சோத்துப்பாக்கம் செய்யூர்லேருந்து பவுஞ்சூர் ரூட்டில் சித்திரவாடி என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். ஜெயமாலினி நாடக மன்றம், நமது ஆரணி ஜெயமாலினி நாடக மன்றம் வெள்ளப்பாக்கம், வெள்ளப்பாக்கம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டி ரூட்டு, அதாவது நம்ம கடலூர் ரூட்டு, பாண்டியிலேருந்து பண்ருட்டி ரூட்லேருந்து கடலூர் ரூட்டில் போனீங்கன்னா வெள்ளப்பாக்கம் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம், சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம் காவாத்தூர், காவாத்தூர் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். இது எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா நமது மதுராந்தகத்து தச்சூர் ரூட்டில் போனீங்கன்னா காவாத்தூர், மதுராந்தகம் டு தச்சூர் ரூட்டில் காவாத்தூர் என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சீனிவாசா நாடகமன்றம், சீனிவாசா நாடகமன்றம் மசார் சத்யா நகர், மசார் சத்யா நகர் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போலூர்ந்து திருவண்ணாமலை ரூட்டில் நாயுடு மங்கலத்துலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா மசார் சத்யா நகர் என்ற கிராமத்தில் சீனிவாசா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடகமன்றம் வேளாமூர், வந்தவாசிலிருந்து ராமாபுரம் பக்கத்தில் வேளாமூர் என்ற கிராமத்தில் நாடகம் இருந்தது. தற்சமயம் நாடகத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. அது கன்ஃபார்ம் இல்லையான்னு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் தெரியும். அதே போல் ராஜா நாடகமன்றம், ராஜா நாடகமன்றம் பார்த்தீங்கன்னா பாக்கம் தாதங்குப்பம், பாக்கம் தாதங்குப்பம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மருவத்தூர் பக்கத்தில் பாக்கம் மதுராந்தகம் ரூட்டில், அதாவது சோத்து பக்கத்துலேருந்து மதுராந்தகம் ரூட்டில் பாக்கம் தாதங்குப்பம் என்ற கிராமத்தில் ராஜா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா மகா ஜனம்பாக்கம் சரவணா நாடகமன்றம் பார்த்தீங்கன்னா கொளத்தூர், கண்ணமங்கலம் அடுத்த கொளத்தூர் என்ற கிராமத்தில் சரவணா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
நமது முத்தமிழ் அரக்கோணம் முத்தமிழ் நாடகமன்றம் கருங்குய் கருங்குய் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரமூர்லேருந்து மதுராந்தகம் ரூட்டு, மதுராந்தகத்துலேருந்து வந்தீங்கன்னாலும் இப்படி வேடந்தாங்கல் வந்து இப்படி வரலாம். கருங்குய் கருங்குய் என்ற கிராமத்தில் அரக்கோணம் முத்தமிழ் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம், ஆனந்தி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செம்பேடு. செம்பேடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர்லேருந்து அப்துல்லாபுரம் போகிற வழியில் செம்பேடு என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் நடக்கிற ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்னாங்கூர். வந்தவாசிலிருந்து மருவத்தூர் போகிற வழியில் தென்னாங்கூர் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சக்திபிரியா பணப்பாக்கம் சக்திபிரியா நாடக மன்றம் சிறுகரும்பூர் வை ஓச்சேரி, ஓச்சேரியிலேருந்து சிறுகரும்பூர் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சக்திபிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது உமா மகேஸ்வரி நாடக மன்றம், உமா மகேஸ்வரி நாடக மன்றம் கடுக்குப்பட்டு, இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சோத்துப்பாக்கம் வந்து பவுஞ்சு ரூட்டில் கடுக்குப்பட்டு என்ற கிராமத்தில் உமா மகேஸ்வரி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடகமன்றம் தான் நாடகம் இருக்கிறது. இன்று நாடகம் எதனா தேவைப்பட்டால் உடனடியாக ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தற்சமயம் தாமரை நாடக மன்றம் கேன்சல் ஆகிருக்குது. இன்னும் சில மன்றங்கள் இருக்கிறது. மழையின் காரணத்தினால் நாடகம் தடைப்பட்டு போகிறதுனால தான் இவ்வளோ காலதாமதமாக பதிவு போடுறோம். மக்களாகிய நீங்கள் மீண்டும் மீண்டும் நாடக கலைக்கு வா ஆதரவு கொடுக்கணும். ரசிகர் நீங்கள் அமைதி காத்து நாடகத்தை கண்டு கேட்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். என்றும் ஆரணி டாக்டர் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். நன்றி, வணக்கம், வணக்கம்.